நான் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கள் அம்மா என்னை மடி மேலே போட்டு தாலாட்டு பாடுவாங்க. ஊர் ரொம்ப இருட்டாக இருக்கும், நான் ரொம்ப கருப்பாக இருப்பேன். ஆனாலும் பொறுப்பாக தூக்கி மடி மேலே போட்டு வெறுப்பே இல்லாமல் தினம் பாடுவாங்க. சாயந்தரம் 6 மணி ஆனால் போதுமா பாட்டு பாடுமா தூங்கணும்னு கேட்பேன். உடனே காலை நீட்டி போட்டு கால் மேலே தூக்கி என்னை கவுத்து போட்டு என் முதுகில் 2-3 அடியை போட்டு ஒரு 4-5 சினிமா பாட்டை பாட ஆரம்பிச்சிருவாங்க. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவள வாயில் புன்னகை சிந்தி ஒரு ரசிகுசி மானேவா ஜொலிக்கும் உடை அழிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டுன்னு சொல்லி பல சினிமா பாடல்களை பாடுவாங்க. இப்படி பாடி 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 எனக்கு 8 வயசாச்சு. இப்போ நானே பாட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் கல்யாணம் பண்ணாலும், எங்கள் காது குத்தினாலும், எங்கள் கர்மாந்திரம் பண்ணாலும் மைக்கில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு ஹரிதாஸ் எங்கே இருந்தாலும் வரவும். 2 பேர் வருவாங்க என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு. மேலே சட்டை இருக்காது, கீழே ஒரே ஒரு காக்கி ட்ரௌசர் போட்டிருப்பேன், போய் பாடுவேன். இப்படி சிறு பிராயம் முதல் கிட்டத்தட்ட 20 வயது வரைக்கும் சினிமா பாடல் எம்ஜிஆரையும் பாடிக்கொண்டிருந்தேன். சிறு பிராயம் 14 வயசுலேயே குடிக்க ஆரம்பித்தேன். சிகரெட் பிடிப்பேன், சூதாடுவேன், நிறைய சினிமா பார்ப்பேன். இப்படித்தான் வாழ்ந்தேன். ஆனால் தேவன் ஒரு காலத்தை வைத்திருந்தார். 20 வயதில் நோயினால் பாதிக்கப்பட்டு செத்து போகிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். எலும்பும் தோலுமாய் மாறி போனேன். என் தாயார் எனக்காக கண்ணீர் வடித்து ஜெபித்தார்கள். என் தகப்பனார் எனக்காக அழுது ஜெபம் பண்ணார். என் சகோதரன் எனக்காக கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணார். எல்லாரும் செய்த அந்த ஜெபம் என் வாழ்க்கையை மாற்றினது. கடைசியில் எலும்பும் தோலுமாய் மாறி போன என்னை கடைசியில் தேவாலயத்தில் தான் கொண்டு போய் சர்ச்சில் தான் போட்டாங்க. நான் ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, இது வரைக்கும் எம்ஜிஆரை பாடி, கலைஞரை பாடி, சினிமாவை பாடி வாழ்ந்தது போதும். இனி வருகிற காலத்தில் நீங்கள் எனக்கு ஜீவனை கொடுத்தால் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்கள் பேரை சொல்லி பாடுவேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ப்ராமிஸ் பண்ணேன். கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்தார். இன்று வரைக்கும் அந்த வார்த்தையில் மாறாமல் அவரை மாத்திரமே பாடிக்கொண்டிருக்கிறேன். என்னால் முடிந்தவரை தேவன் கொடுத்த கிருபையை அவருக்காக பயன்படுத்தி அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதை நினைத்து ஒரு பாடலை கர்த்தர் எழுத உதவி செய்தார். உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாலும் நினைவானீரே, சிந்தைக்கு விருந்தானீரே, என் நோய் தீர்க்கும் மருந்தானீரே. அந்த பாடல் நம்ம கேட்போம். உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாளும் நினைவானீரே, மனதாளும் நினைவானீரே. உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாளும் நினைவானீரே, உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாளும் நினைவானீரே. சிந்தைக்கு விருந்தானீரே, நோய் தீர்க்கும் மருந்தானீரே. சிந்தைக்கு விருந்தானீரே, எந்தன் நோய் தீர்க்கும் மருந்தானீரே. நோய் தீர்க்கும் மருந்தானீரே, நோய் தீர்க்கும் மருந்தானீரே. உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாளும் நினைவானீரே, மனதாளும் நினைவானீரே. இந்த பூமியிலே நானோ பரதேசி, உந்தன் மெய்யான வார்த்தைகளால் உயிர் வாழ்கிறேன். இந்த பூமியிலே நானோ பரதேசி, உந்தன் மெய்யான வார்த்தைகளால் உயிர் வாழ்கிறேன். வழி சத்தியம் ஜீவன் நீரே, வாழ்க்கைக்கு ஒளியா நீரே. வழி சத்தியம் ஜீவன் நீரே, வாழ்க்கைக்கு ஒளியா நீரே. என் வாழ்க்கைக்கு ஒளியா நீரே. உயிரோடு உயிரானீரே, எந்தன் மனதாளும் நினைவானீரே, மனதாளும் நினைவானீரே. ஆமென். ஆமென்.
பஞ்சம் வந்தாலும் பசி நேர்ந்தாலும் அதுவும் அன்பை விட்டு என்னை பிரிக்காதையா. பஞ்சம் வந்தாலும் பசி நேர்ந்தாலும் அதுவும் அன்பை விட்டு என்னை பிரிக்காதையா. தாயிலும் உயர்ந்தவரே, தந்தையிலும் மேலானீரே. தாயிலும் உயர்ந்தவரே, தந்தையிலும் மேலானீரே, பெற்ற தந்தையிலும் மேலானீரே. உயிரோடு உயிரானீரே, எந்த மனதாளும் நினைவானீரே. சிந்தைக்கு விருந்தானீரே, நோய் தீர்க்கும் மருந்தானீரே. சிந்தைக்கு விருந்தானீரே, எந்த நோய் தீர்க்கும் மருந்தானீரே. நோய் தீர்க்கும் மருந்தானீரே, நோய் தீர்க்கும் மருந்தானீரே. உயிரோடு உயிரானீரே, எந்த மனதாளும் நினைவானீரே, மனதாளும் நினைவானீரே.